இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயிட் லாஸ்க்கு தேவையான ஒரு சூப்பரான நாட்டு காய் வச்சு சட்னி. அதுதான் பீக்கங்காய். பீர்க்கங்காயை வந்து லைட்டாக மேலாப்பில் தோல் சீவி கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி பொடியாக நறுக்கி, பொடியாக கூட இல்லை, ஆக்சுவலி மீடியம் சைஸில் நறுக்கி வதக்கிக்கோங்க. மூணு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, இது கூடவே ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப. எனக்கு இந்த காரம் கரெக்டாக இருந்தது, அதனால் இது மட்டும் சேர்த்துக்கிட்டேன். பொடியாக நறுக்கிய ரெண்டு வெங்காயம் ஒரு தக்காளியும் சேர்த்துக்கிறேன். Because இது வெஜிடபிள் சட்னின்றதுனால ஃபுல் வெஜிடபிள்ஸ் நம்ம சேர்த்துக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணியிருந்தேன், நல்லா இருந்தது. அதனால் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லியை வாஷ் பண்ணி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம். பீக்கங்காய் வெங்காயம் தக்காளிலேருந்து நிறைய தண்ணி விடும். ஸோ வந்து கம்ப்ளீட்டாக தண்ணியெல்லாம் இல்லாமல் வதக்கி ஆற விட்டுடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான peerkangai chutney ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.